வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, நம்முடைய சேனல் டெக்ஸ்டைல் தொழில்துறை சார்ந்த செய்திகள் மட்டுமல்லாமல் மருத்துவம் சார்ந்த செய்திகளையும் விழிப்புணர்வு தகவல்களையும் தொழில்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் நேயர்களுக்கும் தொடர்ந்து வழங்கி வருவது நம்முடைய நேயர்கள் நன்கு அறிந்ததே. அந்த வகையில் இப்பொழுது நாம் ரேவதி மருத்துவமனையில் இருக்கிறோம். ரேவதி மருத்துவமனை மருத்துவம் சார்ந்த நிறைய பணிகளை, நிறைய சேவைகளை, நிறைய மக்களை காக்கிற தலையாய பணிகளை கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக ரேவதி மருத்துவமனை மிகச்சிறப்பாக செய்து வருகிறது. அந்த வகையில் ரேவதி மருத்துவமனையில் நரம்பியல் நிபுணராக தனது சேவையை வழங்கி வரும் மதிப்பிற்குரிய நரம்பியல் நிபுணர் டாக்டர் சிவக்குமார் அவர்கள். பொதுவாக பக்கவாதம் என்பது மனித வாழ்க்கையே சுருட்டி போடக்கூடிய ஒரு தன்மையிலான ஒரு மனித பலவீனம். பக்கவாதம் பார்த்தீங்கன்னா முன்பெல்லாம் வந்து யாருக்கோ எங்கேயோ கேள்விப்படுவோம். இப்பெல்லாம் வந்து பிரெயின் ஸ்ட்ரோக்கு, பக்கவாதம் வந்துருச்சு அப்படின்றத வந்து சமீப காலமாக நாம் அதிகமாக கேள்விப்படுகிறோம். பக்கவாதம் ஏற்படும் பொழுது அந்த கோல்டன் ஹவர் என்று சொல்லக்கூடிய அந்த முதல் ஒரு மணி நேரத்திற்குள்ளாக அவங்க வந்து மருத்துவ சிகிச்சைக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து முழுவதுமாக மருத்துவர்கள் காப்பாற்றி விடக்கூடிய அளவுக்கு நிறைய மருத்துவ சிகிச்சை முறைகள் வந்திருக்கிறது, நிறைய மருந்துகள் வந்திருக்கிறது. வாங்க டாக்டர்கிட்ட நம்ம பேசலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
மிக்க மகிழ்ச்சிங்க டாக்டர். உங்களுக்கு எங்களுடைய சேனல் வழியாக மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். ரெண்டாவது டாக்டர், பக்கவாத சிகிச்சை முறை வந்து அதுக்கு வந்து 24 மணி நேரம் மருத்துவர் ஒருவர் வந்து கண்டிப்பாக ஒரு மருத்துவமனையிலே அங்கம் வகித்தால் நிறைய பேரை காப்பாற்றலாம்.
ஆமாம்
ஏன்னா அது வந்து அந்த மணித்துளிகளிலே சிகிச்சை எடுக்க வேண்டிய ஒரு இது. அந்த பொறுப்பை ரேவதி மருத்துவமனையிலே நீங்கள் ஏற்றிருப்பது உண்மையிலேயே சால சிறந்தது. டாக்டர், உங்களை பற்றி நம்முடைய நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுங்க டாக்டர், உங்களுடைய மருத்துவ அந்த படிப்பு என்னென்ன விதமான மருத்துவ நிபுணராக நீங்கள் படித்தீர்கள்? நரம்பியல் துறையில் நீங்கள் மருத்துவ வல்லுநராக திகழ்வதற்கு ஏதாவது முன்னாடியே ஆசைப்பட்டீங்களா, அல்லது உங்களுடைய கோல் அந்த மாதிரி படிச்சீங்களா, இப்படின்னு சொல்லுங்க.
சார், முதல்ல உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் என்ன அன்றைக்கி பேட்டி எடுக்க வந்ததுக்கு.
நான் என்னோடய பேர் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் சிவகுமார். என்னோடய ஊர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து. நான் வந்து இப்போ என்னோடய படிப்பு பார்த்திங்கன்னா வந்து MBBS படிப்பு வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரியில் படித்தேன். அதுக்கப்புறம் MD general medicine அது வந்து பார்த்திங்கன்னா வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் அமிர்தசர் பஞ்சாபில் படித்தது. அதுக்கப்புறம் வந்து மூணாவது படிப்பு வந்து DM நரம்பியல், மூளை நரம்பியல் வந்து தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் படித்தது வந்து. அந்த மூளை நரம்பியல் பிரிவு குறிப்பாக ஏன் எனக்கு படிக்க ஆர்வம் வந்ததுன்னா, நான் என்னோடய MD படிக்கிற காலத்தில் வந்து எனக்கு வந்து நான் நிறையா பக்கவாதம் உள்ள அறிகுறிகள் உள்ள வந்து நோயாளிகளை பார்த்தேன். அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையில் ஒரு வாட்டி பக்கவாதம் வந்துச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம். அஸ்தமிச்சிடும். ஆமா. ம்.
அவங்களுக்கு வந்து ஒன்று படுத்த படுக்கையாக இருப்பாங்க, இல்லைன்னா அவங்கள வந்து ஒரு பராமரிக்கிறதுக்கோ கேர் பண்ணுறதுக்கோ ஒரு ஆள் துணை தேவை இருந்துகிட்டே இருக்கும் வந்து.
ம்.
ஸோ அந்த மாதிரி வியாதிகள் பார்க்கும்போது வந்து அப்போ எனக்கு வந்து MD படிக்கும்போது எனக்கு வந்து இந்த பக்கவாதத்துக்கு வந்து த்ராம்போலைசிஸ்ங்கிற அந்த சிகிச்சை முறை வந்து பற்றி எனக்கு வந்து தெரிய வந்தது.
ம்.
அப்போ அதில் ஒரு நோயாளிக்கு வந்து இந்த த்ராம்போலைசிஸ் சிகிச்சையை வந்து அளித்து அந்த பக்கவாதம் வந்து அவருக்கு வந்து முழுமையாக சரியானது.
ஓ, முழுமையாக குணமாயிட்டார்.
அதனால வந்து அப்போ நம்ம மூளை நரம்பியல் சிகிச்சை பிரிவு படித்தோம்னா இந்த மாதிரி நம்ம நிறையா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நோயாளிகளை வந்து பக்கவாதத்தை சரி பண்ணி அவங்களோட வாழ்க்கையை வந்து நம்ம மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்தது. அதனால தான் நான் வந்து மூளை நரம்பியல் சிகிச்சை பிரிவு நான் வந்து படிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து.
மிக்க மகிழ்ச்சிங்க டாக்டர். உங்களுடைய பாருங்க, நீங்க படிப்புன்ற அந்த நோக்கமே நிறைய முடங்கி போனவர்களை மீண்டும் எழுந்து அவர்களை வந்து செயல்பட வைக்கலாம் அப்படின்ற ஒரு ரொம்ப நல்ல நோக்கமாக நீங்கள் படித்திருக்கிறீர்கள். டாக்டர், பொதுவான எல்லாருக்கும் எல்லார் மனசுல இருக்கக்கூடிய கேள்வி டாக்டர், பக்கவாதம் வந்து ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பாகெல்லாம் பக்கவாதம்ன்றது ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக கேள்விப்படுவோம் டாக்டர். இப்போ சமீப நாட்களாக எங்க பார்த்தாலும் பிரெயின் ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு, அவருக்கு பக்கவாதம் வந்துருச்சு அப்படின்ற நிறைய காரியங்களை கேள்விப்படுகிறோம். நிறைய பக்கவாத பாதிப்புகள் சமீப நாட்களாக அதிகமாக இருப்பதற்கு என்ன காரணம் டாக்டர்? பக்கவாதம் ஏன் வருகிறது?
முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா
பக்கவாதம் என்பது என்ன டாக்டர்? அது ஏன் சரீரத்துக்குள்ள நம்முடைய உடலுக்குள்ள என்ன நடக்கும், ஏன் நடக்கும்?
பக்கவாதம் வந்து பார்த்திங்கன்னா வந்து முன்னாடி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்களுக்கு தான் வரும் அப்படின்னு வந்து ஒரு நம்ம பார்த்த வரைக்கும் இருந்தது.
ம்.
ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா 30 வயசு, 40 வயசு, இன்னும் 50 வயசுக்குள்ளேயே நிறையா பேர் நாங்கள் பார்க்குற நோயாளிகளை வந்து பார்க்குற பாதி நோயாளிகளுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வயசுக்காரங்க இருக்காங்க.
ம். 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 ஓ, 30-40கள்லேயே பக்கவாத பாதிப்புகள் அதிகமாகும்.
பக்கவாதம் வருது.
ம்.
அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உணவு முறைகள் முன்னாடியோட இப்போ மாறுதலாயிருக்கு வந்து.
ம். ம். ம்.
அப்புறம் வந்து நிறையா தீய பழக்கங்கள், இந்த சிகரெட் பழக்கம், தண்ணி பழக்கம், அந்த மாதிரி தண்ணி அடிக்கிற பழக்கம், மது பழக்கங்கள்லாம் வந்து அதனால ஒரு காரணமாக இருக்கும் வந்து.
ம். ம். மதுபானம். ம். ம். ம்.
அப்புறம் வந்து முன்னாடி காலத்தோட வந்து இப்போ வந்து நிறையா பேருக்கு வந்து சுகர் ப்ரெஷர் வந்து ரொம்ப சிறிய வயதிலே வந்துடுது வந்து.
ம்.
முன்னாடி அதுவும் 50 வயது 60 வயதுக்கு மேலே தான் வரும். ஸோ இந்த மாதிரி காரணங்களால தான் இப்போ நம்ம நிறைய இளம் வயதிலே பக்கவாதத்தை நம்ம நிறையா பார்க்குறோம். இந்த காரணங்களால தான் வந்து முன்காலத்தோட இப்போ வந்து பக்கவாதம் வந்து அதிகமாக இருக்கிறது.
இப்போ உணவு பழக்க வழக்கங்கள், அப்புறம் மதுபானம் பண்ணுறது, புகைப்பிடிக்கிறது, இந்த காரணங்கள் தான் இப்போ இதனால தான் பக்கவாதங்கள் அதிகம்.
மெயின்
இதுக்குரிய சிகிச்சை முறை என்ன டாக்டர்? நான் பக்கவாதம் என்பது நம்முடைய உடலுக்குள்ளாக என்ன நடக்கிறது டாக்டர்?
பக்கவாதம் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மூளைக்கு போகிற இரத்த குழாய் அதில் வந்து கொழுப்பு வந்து நாள்பட படிஞ்சு திடீரென்று அந்த இரத்த குழாய் வந்து முழுமையாக அடைபடுறது வந்து.
ம் ம் ம்
அதனால் மூளைக்கு வந்து ரத்த ஓட்டம் இல்லாமல் சில அறிகுறிகள் வருது.
ம்
அது என்ன அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா முகவாதம்னு சொல்லுவோம்.
ம் ம்
வாய் வந்து ஒரு சைடு வந்து கோணிக்கிடும்னு சொல்லுவாங்க வந்து.
ம் ம் இழுத்துக்கிறோம் ஒரு பக்கம்.
அதுக்கப்புறம் வாய் வந்து இழுத்துக்கிடும் வந்து.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பேச்சு குளறல் வரலாம், பேச்சு வராமல் கூட போயிடலாம்.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கை கால் செயலிழப்பு, கை காலெலாம் தூக்க முடியாது, இல்லை கை காலில் வந்து உணர்ச்சி இல்லாத மாதிரி இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் வரும்.
ம் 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 ம்
இதே இது சிறு மூளை இல்லை வந்து மூளையோட பின்பகுதி முகுளம் அப்படி சொல்லுவாங்க வந்து, அதில் வந்து இரத்த குழாய் அடைப்பு வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறதுல தள்ளாட்டம், அதில் வந்து குரல் மாறுபடுதல், அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு முழுங்குறதுல சிரமம், இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் வரும் வந்து.
ம் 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 ம்
ஸோ இது வந்து ஒரு வகையான பக்கவாதம், இரத்த குழாய் அடைப்பு.
ம் ம்.
இன்னொரு பக்கவாதம் பார்த்தீங்கன்னா ரத்த குழாய் வந்து வெடித்து ரத்தம் வந்து வெளியேறுது, கசிவு.
ஓ, கசிவு ஏற்பட்டுருது, ரத்தம் வெளியிலே வந்துடுறது.
ஆமாம், அது வந்து மூளை ரத்த கசிவுன்னு சொல்லுவோம்.
ம்
இது வந்து மூளை ரத்த குழாய் அடைப்புன்னு சொல்லுவோம்.
ம் ம்
அதுலேயும் இதே மாதிரி அறிகுறிகள் வரலாம். அது ஏன் நம்ம ரெண்டையும் வித்தியாசப்படுத்தி பார்க்குறோம்னா ரெண்டுக்குமே வந்து சிகிச்சை முறைகள் வேறு.
ம் ம்
இது ரெண்டையும் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து ஸ்கேன், சிடி ஸ்கேன் இல்லை எம்ஆர்ஐ ஸ்கேன், அதில் தான் நம்ம வந்து கண்டுபிடிச்சி அதுக்கான வைத்திய முறைகள் நம்ம வேறு வேறு வைத்திய முறைகள் பண்ண வேண்டும் வந்து.
ம் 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 ம். ரெண்டு விதமான அதாவது இரத்த குழாய் அடைப்பு என்பது வேறு, இரத்த குழாய் உடைஞ்சு கசிவு, ரெண்டுக்குமே வெவ்வேறு வித சிகிச்சை முறைகள்.
வெவ்வேறு வெவ்வேறு சிகிச்சை முறைகள் இருக்கு வந்து.
பக்கவாதம் வராமல் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்?
பக்கவாதம் வராமல் நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா உணவு பழக்கம் தான் முதல் முதல் வந்து.
ம் ம்
நம்ம இப்போ வந்து உணவு பழக்கங்களில் வந்து நம்ம வந்து அந்த எண்ணெய் பலகாரங்கள், அப்புறம் வந்து நான்வெஜ் ஐட்டங்கள், அதுக்கப்புறம் நம்ம ஜங்க் ஃபுட்டு சொல்கிறோம், இந்த பேக்கரி ஐட்டங்கள், அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதுக்கப்புறம் வந்து உப்பு அதிகமாக உள்ள பொருட்கள் வந்து இந்த மாதிரி உணவு முறைகள் நீங்கள் வந்து தவிர்த்துட்டு நம்ம நார்மலாக அந்த காலத்தில் இயற்கையாக சாப்பிட்ட வந்து காய்கறிகள், பழங்கள், நல்ல சத்தான உணவு முறைகள் சாப்பிட்டு வந்தாலே வந்து உங்களுக்கு வந்து பக்கவாதத்தை வராமல் தடுக்கலாம்.
ம் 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 ம்
ரெண்டாவது சில தீய பழக்கங்கள் நம்ம வந்து இந்த சிகரெட்டு பழக்கங்கள் வந்து மது பழக்கம் வந்து மற்ற ட்ரக்ஸ் எந்த பழக்கமும் நம்ம இல்லாமல் இருக்கணும் வந்து.
ம் ம்
அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேறு வியாதிகள் வந்து சர்க்கரை வியாதியோ இல்லை வந்து ரத்த கொதிப்பு இல்லை இருதய வியாதி இல்லை சிறுநீரக வியாதி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மாத்திரைகளை வந்து தொடர்ந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு அந்த டாக்டர்ஸ்ட்டை கலந்து ஆலோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரைகள் சாப்பிட்டாலே வந்து பக்கவாதம் வராமல் தடுக்கலாம் வந்து.
ம் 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 டாக்டர், நீங்கள் முதல் கேள்வி கேட்கும் பொழுது நீங்கள் சொன்னீங்க, பக்கவாதம் என்பது ஒரு பெரிய கொடிய ஒரு நோயாக அறியப்படுகிறது. நிறைய பேரை இது நோயிலிருந்து விடுவிக்கிறதுக்காகவே நான் படித்தேன் அப்படின்னு சொன்னீங்க. திருப்பூர் என்பது யாதும் ஊரே யாவரும் கேளின்றது மாதிரி பல தமிழகத்தினுடைய பல மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள், இந்தியாவினுடைய பல மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள், ஏன் வெளிநாடுகளிலிருந்து வர்த்தகம் செய்கிறவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய திருப்பூர், அதுவும் ரேவதி மருத்துவமனைக்கு நீங்கள் வந்து 24 மணி நேரமும் நான் இங்கே பொறுப்பில் இருக்கிறேன், ஏற்றுக்கிறேன் அந்த இதை அப்படின்னு சொல்லி பொறுப்பேற்றமைக்கு ஏதாவது சிறப்பு காரணங்கள் இருக்கிறதா? நீங்கள் எப்படி அந்த மருத்துவமனையில் அந்த பொறுப்பை ஏற்க வந்து ஏதாவது சிறப்பு காரணங்கள் இருக்குதா? பகிர்ந்துக்குங்க.
காரணங்கள் இருக்குது சார்.
ஆ
நான் இந்த ஹாஸ்பிட்டல் பற்றி நான் வந்து விசாரிக்கும் போது வந்து இந்த ஆஸ்பத்திரியோட managing director doctor Eswaramurthy sir பற்றி நான் வந்து தெரிய வந்தது. அண்டு இந்த ஆஸ்பத்திரியோட வரலாறு, இந்த ஆஸ்பத்திரியோட சிறப்புகள், இந்த ஆஸ்பத்திரியோட சாதனைகள் எல்லாம் வந்து தெரிய வந்தது. அதாவது எல்லா சிறப்பு சிகிச்சைகள்லாம் வந்து பெரிய பெரிய நகரங்களில் தான் இருக்கும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் திருப்பூரில் வந்து இந்த பெரிய நகரங்களில் நம்ம சென்னையிலையோ இல்லை கோயம்புத்தூர்லேயோ என்ன வசதிகள் இருக்குமோ அதன் எல்லா வசதிகளும் இருக்குது இந்த ஆஸ்பத்திரியிலே வந்து. ப்ளஸ் வந்து சார் வந்து நிறையா வந்து ரோட்டரி கிளப்பு அந்த மாதிரி நிறையா சங்கங்கள் மூலமாக வந்து நிறையா அந்த திருப்பூர் மக்களுக்கு வந்து நிறையா உதவி செஞ்சதாக வந்து சாரும் சொன்னாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த ஒரு ஆர்வம், அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன், சார் மாதிரி நம்மளும் நிறையா பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து எனக்கு வந்தது. சாரை நான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போதே எனக்கு வந்து சாரு இந்த ஆஸ்பத்திரியோட பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு வந்து ஒரு காமிச்சாங்க. அதனால் ஃபுல்லாகவே நான் படித்தேன். அதுக்கப்புறம் சார் வந்து இந்த மாதிரி நம்ம திருப்பூர் மக்களுக்கு வந்து நரம்பியல் சிகிச்சை வந்து ரொம்ப தேவைப்படுது சார், நீங்கள் 24 மணி நேரமும் இருக்க முடியுமான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக இருக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இம்மிடியேட்டாக இந்த ஆஸ்பத்திரியில் நான் வந்து சேர்ந்தேன்.
ம் ம்
இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம வந்து மூளை நரம்பியல் சம்மந்தமாக என்னென்ன சிகிச்சைகள், என்னென்ன சிகிச்சை முறைகள், என்னென்ன கருவிகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முக்கியமாக வந்து ஸ்ட்ரோக் யூனிட் அப்படின்னு சொல்லுவோம் வந்து.
ம் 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 ம்
அதாவது ஸ்ட்ரோக்குக்குன்னு வந்து ஸ்பெஷலாக வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வந்து 22 மணி நேரம் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் இருக்குது.
ம் ம் ம்
இங்கே பக்கவாதம் பேஷண்ட் வந்து வந்த உடனே நம்ம வந்து ஸ்கேன் எடுத்துடணும்.
ஓ, ஸ்கேன் தான் எடுப்பீங்க. ஆ ம் கண்டுபிடிக்கணும் எந்த இடத்துல நரம்பு இதாக இருக்குது அப்படின்னு, ஸ்ட்ரோக் ஆகிருக்குன்னு.
ஆமாம், ஸ்கேன் தான் இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா நம்ம ஆமாம் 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 நம்மக்கிட்ட வந்து உலகத்தரம் வாய்ந்த வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் இருக்குது, 1.5 டெஸ்லான் வந்து.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து சிடி ஸ்கேனும் இருக்குது. அது வந்து 122 8 ஸ்லைஸ் இருக்குது.
ம் ம்
அது பார்த்திங்கன்னா ஒரு 7 செகண்ட்லேயே வந்து ஃபுல் பாடியை ஸ்கேன் பண்ணிடும்.
ஓ, 7 செகண்ட்லேயே டாக்டர்?
அது ஆமாம், தலையிலேருந்து கால் வரைக்கும் நம்ம பார்த்துடலாம் வந்து.
ஓ, ஆச்சரியமா இருக்குது.
அதில் நம்ம தலையில் மட்டும் இல்லாமல் வேறு இடத்துலையும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சேர்த்து பார்த்துடலாம் வந்து.
ம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூளை நரம்பியல் சிகிச்சை நிபுணராக நான் இருக்கிறேன்.
ம்
அதுக்கப்புறம் பேஷண்ட்டுக்கு வந்து சில சில பேஷண்ட்டுக்கு வந்து பெரிய பக்கவாதம் இருந்தால் ஐசியூ கேர் தேவை.
ம் ம்
ஐசியூவில் நமக்கு வந்து 24 மணி நேரமும் ஐசியூவில் ஸ்பெஷல் டாக்டர் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வேளை இந்த பக்கவாத பேஷண்ட்டுக்கு வந்து அறுவை சிகிச்சை தேவைப்பட்டாங்கன்னா அதுக்கு வந்து மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்னு அவங்களும் இருக்காங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூளை பக்கவாதம் பேஷண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து மெயினாக வந்து பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் தான் வந்து ரொம்ப, அதாவது எக்ஸசைஸ் சொல்லுவாங்க வந்து பயிற்சின்னு சொல்லுவோம், அது தேவை.
ம் ம் ம்
அதோட டாக்டர்ஸும் இங்கே இருக்காங்க வந்து.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் நம்மளோட nursing, paramedical staff, supporting staff எல்லாருமே 24 மணி நேரம் வந்து உங்களுக்கு வந்து உதவி பண்ணுறதுக்கு வந்து ரெடியாகவே இருக்காங்க. ஸோ எல்லா வசதியும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் வந்து பக்கவாதம் நோயாளிகள் வந்து எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்தீங்கன்னா நம்ம வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். முக்கியமாக த்ராம்போலைசிஸ் அப்படிங்கிற ஒரு வைத்தியம் இருக்குது. அது நீங்கள் 4.5 மணி நேரத்தில் கூட்டு வந்தால் மட்டும்தான் அந்த இன்ஜெக்ஷன் போட முடியும். அந்த இன்ஜெக்ஷன் போட்டோம்னா இந்த பக்கவாதம் வந்து முழுமையாகவோ அல்லது வந்து வேகமாகவோ சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒவ்வொரு செகண்டும் மூளைக்கு வந்து முக்கியமானது. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வரணும். 4.5 மணி நேரங்கிறது கணக்கு கிடையாது. நீங்கள் 1 மணி நேரத்துலையோ இல்லை அரை மணி நேரத்துலையோ கூட்டு வந்தாலுமே எங்களுக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு அந்த பயன் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த பக்கவாதம் வந்து வந்துச்சுன்னா வந்து நீ யாரும் பயப்பட வேண்டாம். உடனடியாக நமது மருத்துவமனைக்கு அழைத்து வாருங்கள். வந்து நம்மக்கிட்ட எல்லா உலகத்தர சிகிச்சைகள் இருக்குது. 24 மணி நேரமும் வந்து மூளை நரம்பியல் சிகிச்சை நிபுணராக நான் இருக்கிறேன். அதனால் பக்கவாதத்தை ஒழிப்போம், ஆரோக்கியமாக இருப்போம்.
டாக்டர், இப்போ பக்கவாதம் அப்படின்ற ஒரு அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட அது ஒரு வியாதி என்றாலும் கூட நீங்கள் நரம்பியல் நிபுணர். இன்னொரு ஒரு கொடுமையான ஒரு வியாதியை நாங்கள் பார்க்குறோம். அந்த காக்க வெளிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஃபிக்ஸ் வந்துடுது. நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து வாயெல்லாம் நுரத்தள்ளும், கை கால்லாம் ஃபிக்ஸாக இழுத்துரும். அவங்க வந்து தண்ணியில் விழுந்துருவாங்க அல்லது நெருப்பில் விழுந்துருவாங்க, பஸ்ஸுலேருந்து விழுந்துருவாங்க. இது ஒரு பயங்கரமான ஒரு வியாதிங்க டாக்டர். அது ஏன் வருது? அது பிறவியிலேயே வருதா அல்லது இடையில ஏதாவது உணவு பழக்க வழக்கங்கள், வேறு விதமான காரணங்களால் வருதா? அதுவும் நீங்கள் உங்களுடைய துறை சார்ந்தது தான் என்று கருதுகிறேன். அதை குறித்த சிகிச்சை முறைகளும் அது ஏன் வருகிறது, அதுக்கு என்ன பண்ணணும், அது வந்து நேயர்களுக்காக நீங்கள் பகிர்ந்துக்குங்க டாக்டர்.
இந்த காக்கா வலிப்புன்னு சொல்லுவோம் தமிழில் வந்து, இங்கிலீஷில் வந்து ஃபிட்ஸ்ன்னு சொல்லுவோம் வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா சிறு வயதுலேருந்து பெரிய ஆள் வயது ஆட்கள் வரைக்கும் யாருக்கு வேணால் வரலாம். ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும். சிறு வயதில் உள்ள சின்ன பசங்களுக்கு வர்றது பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும் போது வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலோ வந்து, இல்லை வந்து குழந்தை பிறந்த டயத்தில் வந்து ஆக்சிஜன் கம்மியாகி மூளையில் ரத்த ஓட்டம் இல்லாமல் பாதிப்பு வந்துச்சுன்னா வந்து அவங்களுக்கு அது வரலாம். இல்லை சிறு வயதிலே மூளை காய்ச்சல், இல்லை சிறு வயதில் ஏதாவது தலையில் அடிபட்டு அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து சிறு வயதுக்குள்ளே வரலாம் வந்து. பெரியவங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து தலையில் வந்து ஏதாவது அடிபட்டு அந்த அந்த அடிபட்டுச்சுன்னா அந்த தழும்பு வந்து இருக்கும், அதனால வந்து வலிப்பு வரலாம். இல்லை வந்து பக்கவாதம், இல்லை மூளையில் ஏதாவது கட்டி, இல்லை மூளையில் வேறு ஏதாவது தொந்தரவு இருந்தால் கூட இந்த மாதிரி வலிப்பு வந்து காக்கா வலிப்பு வந்து வரலாம் வந்து. இதுக்கு வந்து வந்து நீங்கள் வந்து முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா முறையான சிகிச்சை, மாத்திரை வந்து ஒரு நாள் கூட விடாமல், ஒரு வேளை கூட விடாமல் நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து சாப்பிட வேண்டும். சில நோயாளிகள் பார்த்துருக்கோம், ஒரு வேளை தான் சார் போடலை, அடுத்த நாள் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 4-5 வாட்டி வந்து வலிப்பு வந்திருக்கும். ஸோ அந்த சிகிச்சை முறையும் நம்மளுடைய ரேவதி மருத்துவமனையில் இருக்கிறது. அதுக்கான வந்து முறையான மருந்துகளும் முறையான சிகிச்சைகளும் முறையான வந்து அதுக்கான டெஸ்ட்டு எல்லாமே நம்மக்கிட்ட வந்து ஸ்கேனு, அதுக்கப்புறம் இஇஜின்னு சொல்லுவோம் வந்து மூளையில் வந்து ஒரு சுருள் படம் மாதிரி எடுப்போம் வந்து, அதை வசதிகளும் நம்முடைய ஆஸ்பத்திரியில் வந்து இருக்கிறது. காக்கா வலிப்பு வந்து வர்ற வியாதிகளுக்கான வந்து வந்த உடனே எவ்வளோ சீக்கிரம் நம்ம கூட்டு வந்தீங்கன்னா வந்து நம்ம வந்து உடனே வந்தீங்கன்னா அதுக்கான முறையான மருந்துகள், முறையான சிகிச்சை முறைகள் எல்லாமே நம்மக்கிட்ட நம்முடைய ஆஸ்பத்திரியில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அது வந்து நிறையா காக்கா வலிப்பு உள்ளவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிராமத்தில் இல்லை ஈவன் நகரத்தில் கூட வந்து நிறைய பேர் வந்து அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஒரு இந்த மாதிரி வியாதியாக இருப்பாங்க. அந்த வியாதி வந்தால் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த வியாதி வந்தால் அவங்களுக்கு வந்து வெளியே அங்கேயும் அனுப்பக்கூடாது, எதையுமே பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு இன்னும் கூட நம்ம ஊர்களில் இருக்குது வந்து. நாங்கள் நிறையா டைவர்ஸ் கேஸ் பார்த்துருக்கோம். அந்த காக்கா வலிப்பால் வந்து நிறையா பேர் கல்யாணம் ஆகாமல் பார்த்துருக்கோம் வந்து. அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. இது ஒரு நார்மல் ஒரு வியாதி. நீங்கள் இந்த முறையான மருந்துகளும் முறையான மருத்துவர் ஆலோசனைகளும் நீங்கள் பண்ணாலே வந்து இந்த வியாதியிலேருந்து நார்மல் லைஃப்பை நீங்கள் எப்பயும் போல் மற்றவங்க மாதிரி நீங்களும் வந்து வாழலாம்.
நேயர்களே, பக்கவாதத்தை குறித்து நிறைய பயம், அச்சம் இதெல்லாம் இருக்குது. அது நமக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு, ஒருவேளை வந்துவிட்டால் என்ன செய்வது அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. ஏன்னா பக்கவாத நோயாளர்களை பார்க்கும் பொழுது அவங்க வந்து கை கால்கள் செயலிழந்து வாயெல்லாம் வந்து ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு அவங்க சிரமப்படுறத ஒரு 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 ஒருத்தர் உதவியோடு அவர்கள் வாழக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அது ஒரு பெரிய பயத்தை நீக்கும்படியாக ரேவதி மருத்துவமனை ஒரு அருமையான சேவை மனப்பான்மை மிகுந்த நரம்பியல் மருத்துவ நிபுணரை நியமித்திருப்பது உண்மையிலே பாராட்டத்தக்கது. நேயர்களும் தொழில்துறையினரும் இனிமேல் பயப்பட வேண்டாம். 24 மணி நேரம் நான் அவர்களுக்காக இருக்கிறேன் என்ற அர்ப்பணிப்போடு டாக்டர் சிவகுமார் அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே சாருடைய நம்பரும் ரேவதி மருத்துவமனை நம்பரும் இந்த காணொலியில் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறீங்க. நிச்சயமாக 4 மணி நேரத்திற்குள்ளாக ஓடி வந்தால் நிச்சயமாக மீண்டுமாக நம்முடைய அந்த பக்கவாத பிடியிலிருந்து விடுபட்டு விடலாம். நன்றி, வணக்கம் நேயர்களே. டாக்டர் வணக்கம். டாக்டர் thank you, thank you.
வணக்கம். வணக்கம் சார், ரொம்ப நன்றி சார். ரொம்ப thank you sir.